இப்போல்லாம் சும்மா சும்மா தலை வலிக்குது,
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
காது பின்னாடி ஆரம்பிச்சு நெத்தி வரைக்கும் வலிக்குது, பின் மண்டையில வலிக்குது, பின் மண்டையிலேருந்து முன்னாடி வரைக்கும் வலிக்குது, கண்ணை சுத்தி வலிக்குது, கண்ணுக்குள்ள வலிக்குது. ஆனா வெறும் தைலம் டேப்லெட் மட்டும் போட்டுட்டு இருக்கேன், ஆனா பெர்மனன்ட் சொல்யூஷன் என்னன்னு தெரியாம இருக்கீங்களா? உங்களுக்கு தான் இந்த பதிவு.
இந்த டைப் தலைவலியை நம்ம cervicogenic headacheன்னு சொல்லுவோங்க. இது நம்மளோட கழுத்து பகுதி சதைகள் எல்லாம் டைட் ஆகி அதுல ட்ரிகர்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகி அதனால பரவக்கூடிய வலினால தான் இது வருது. இது பாத்தீங்கன்னா கழுத்து தேய்மானம் இருக்கிறவங்களுக்கு, செர்விக்கல் வெர்டிபிரால மிஸ் அலைன்மெண்ட் இருக்கவங்களுக்கு எல்லாம் இது வருங்க.
முட்டி வலிச்சாலே முட்டி தேய்மானம் நினைச்சுக்கிற மாதிரி இப்ப எல்லாம் ஒத்த தலைவலியும் மைக்ரேன் நினைச்சுக்கிறாங்க. இந்த cervicogenic headacheலயும் வந்து ஒரு சைட்லயும் தலைவலி வரும், இல்லை இந்த சைட்லயும் தலைவலி வரும், சில பேருக்கு ரெண்டு சைட்லயும் சேர்ந்து கூட தலைவலி வரும்.
இந்த காலத்துல தாங்க நம்ம நெக் மசில ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ஒர்க் பண்றோங்க. வண்டி ஓட்டுறப்போ, நம்ம குனிஞ்சு மொபைல் ரொம்ப நேரம் பாக்குறப்போ, சிஸ்டம் வேலை பாக்குறப்போ, இந்த படுத்துக்கிட்டே மொபைல் பாக்குறப்போ, இதனால எல்லாம் நெக் மசில்ஸ் ரொம்ப டைட் ஆகிறதுனால தாங்க இந்த டைப் ஆஃப் ஹெட்டேக் வருது.
இப்போல்லாம் லேடிஸ் ஹேண்ட் பேக்கில் என்ன இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக தலைவலி மாத்திரமும் தைலம் இருக்குங்க. ஒரு குரூப் ஆஃப் ஃபங்க்ஷனில் வந்து ஒருத்தவங்க தலைவலி மாத்திரை எடுத்தாலும் இன்னொருத்தவங்க எனக்கு கொடு உனக்கு கொடுக்குன்னு இன்னும் சாக்லேட் வாங்கி சாப்பிட்ற மாதிரி தலைவலி அவ்வளோ அசால்ட்டாக டீல் பண்ணிட்டு இருக்காங்க. தலைவலிக்கெல்லாம் டாக்டர் பார்க்கணுமான்னு அலட்சியமாக விட்டு விட்டு தாங்க இப்போ வந்து சிவியர் ஹெட்டேக்கோடு தாங்க நிறைய பேர் கிளினிக் வராங்க. ஸோ ஆரம்பத்திலே இந்த ப்ராப்ளம் வந்து போய் நீங்கள் நல்ல ஃபிசியோதெரபிஸ்ட்டை போய் பார்த்தீங்கன்னா இந்த நெக் மசில்ஸ் எல்லாமே ட்ரீட் பண்ணி அவங்க சொல்கிற எக்ஸசைஸை ஃபாலோ பண்ணீங்கனாலே இந்த பெர்மனண்ட்டாகவே இந்த ப்ராப்ளம்லேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம்.